ஆரவ் ஒரு கடல் உயிரியல் ஆராய்ச்சியாளனாக இருந்தான். அவன் தனது வாழ்க்கையை கடலோட ஆழமான மர்மங்களை அறிவதிலையும் செலவிட்டான். ஒரு நாள் அவன் தனது ஆராய்ச்சி கப்பலோட பூமியோட மேற்பரப்பிலிருந்து பல மைல்கள் தொலைவில் இருந்த ஒரு வெப்ப துவாரத்தை ஆய்வு செய்து கொண்டிருந்தான். திடீர்னு அந்த வெப்ப துவாரத்திலிருந்து ஒரு விசித்திரமான நீல நிற ஒளியும் வெளிப்பட்டுச்சு. அந்த ஒளி ஆரவோட கப்பலையும் ஒரு காந்த மாதிரி உள்ளே இழுத்துட்டு அவன் பயத்தில் உறைஞ்சே போயிட்டான். அடுத்த நொடி அவன் ஒரு புதிய உலகத்துக்குள்ளேயே நுழைஞ்சிட்டான். ஆரவ் திகைச்சே போயிட்டான். ஏன்னா அவன் பார்த்துக்கிட்டு இருந்தது ஒரு கடல் கிடையாது, அது ஒரு ஒளி நகரம். பிரகாசமான பவளப்பாறைகளால் கட்டப்பட்ட மாளிகைகள், அப்புறம் ஒளிரும் தாவரங்கள், வித்தியாசமான உயிரினங்கள்னு எல்லாமே அந்த புதிய உலகத்துலேயும் இருந்துச்சு. அவன் தன்னோட கப்பலுக்குள்ளேருந்து வெளியேயும் வந்தான். வந்தப்போ அவனால் மூச்சும் விட முடிஞ்சிச்சு. இந்த புதிய உலகத்தில் நீர் அவனுக்கு எந்த தீங்குமே விளைவிக்கலை. இப்படி இருந்தது ஆரவுக்கு ஒரு புது வித்தியாசமான அனுபவத்தையும் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பயத்தையும் கொடுத்துச்சு. இந்த நகரத்தில் வாழ்ந்த மக்கள் ஜலவாசின்னு அழைக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்க மனிதர்களை போல தான் தோன்றுனாங்க. ஆனால் அவங்களுக்கு நீரில் சுவாசிக்கும் திறனும் இருந்துச்சு. அந்த மக்களோட தலைவர் ஆழமான சோகத்தோட ஆரவையும் வரவேற்றார்.
இந்த நகரம் ரொம்ப அழகா இருக்கு. ஆனா எல்லாரும் ஏன் சோகமா இருக்கீங்க? இந்த நகரத்தோட உயிர் நாடியான வெப்பத்துவாரம் கொஞ்சம் கொஞ்சமா ஒளி இழந்துட்டு வருது. அது இந்த நகரத்தோட சக்தியையும் அழிக்குது. அந்த ஒளி இழந்துட்டுன்னா அந்த நகரமும் அழிஞ்சிரும்.
அப்படின்னு சோகத்தோட அந்த தலைவரும் சொன்னார். ஆரவ் தனது கடல் உயிரியல் அறிவை பயன்படுத்தி அந்த வெப்ப துவாரத்தை ஆய்வும் செஞ்சான். அது ஒரு விதமான கருப்பு பெரிய பவளப்பாறை போன்ற ஒரு ஒட்டுண்ணி உயிரினத்தினால மூடப்பட்டிருந்ததையும் பார்த்தான். அந்த ஒட்டுண்ணி துவாரத்தினோட சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஜலவாசி மக்களும் அதை ஒரு சாபமாக எண்ணி ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்தாங்க. ஆரவும் அந்த மக்கள்கிட்ட இது ஒரு சாபம் கிடையாது, இது ஒரு ஒட்டுண்ணி உயிரினம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனால் ஆரவோட பேச்சை அவங்க நம்பவே இல்லை. அவங்க பல நூற்றாண்டுகளாக தங்களோட நம்பிக்கையை மட்டுமே நம்பி வந்தாங்க. ஒரு வெளி உலக மனிதனோட பேச்சை கேட்க அவங்க தயாராகவே இல்லை.
என்னோட உலகில் நாங்கள் அறிவியலை நம்புகிறோம். என்கிட்ட இந்த ஒட்டுண்ணியை அழிக்கிறதுக்கு ஒரு திட்டமே இருக்கு.
அப்படின்னு சொன்ன ஆரவும் தன்னோட கப்பலில் இருந்த கருவிகளை பயன்படுத்தி அந்த ஒட்டுண்ணி உயிரினத்தோட பலவீனத்தையும் கண்டுபிடிச்சான். அது ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் வெளியாகும் ஒளியால் மட்டுமே அழிக்க முடியும்னு கண்டுபிடிச்சான். ஆனால் அந்த அதிர்வெண்ணை உருவாக்கும் தொழில்நுட்பம் அந்த ஜலவாசி மக்கள்கிட்டையும் இல்லை. ஆரவ் தன்னோட கப்பலில் இருந்த அறிவியல் கருவிகளையும் ஜலவாசி மக்களோட பண்டைய தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி அந்த வெளிச்சத்தையும் உருவாக்கினான். ஆரவ் அந்த நகரத்தோட தலைவர் கூடயும் மற்றும் சில வீரர்களோடையும் அந்த ஒட்டுண்ணி உயிரினத்தை நோக்கியும் போனான். அந்த ஒட்டுண்ணி உயிரினம் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அது பெரிய உடலால் அந்த துவாரத்தையும் மூடி இருந்துச்சு. ஆரவ் அந்த வெளிச்சத்தையும் இயக்கினான். அந்த ஒளியோட அதிர்வெண் ஒட்டுண்ணி உயிரினத்தை மெதுவாக அழிக்க ஆரம்பிச்சிச்சு. அதோட உறுப்புகள் எல்லாம் சுருங்கி அது முழுமையாக கரையவும் ஆரம்பிச்சிச்சு. அது கரைஞ்ச உடனே அந்த வெப்ப துவாரம் மீண்டும் பிரகாசமாக ஒளிரவும் தொடங்கிட்டு.
அந்த நகரத்திற்கு உயிரும் திரும்புச்சு. பவளப்பாறைகள் மீண்டும் ஒளிரவும் தொடங்குச்சு. ஆரவ் அந்த நகரத்தோட ஹீரோவாகவும் போற்றப்பட்டான். ஜலவாசி மக்கள் தங்களோட நம்பிக்கையும் தாண்டி அறிவியலோட சக்தியும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆரவ் தன்னோட உலகத்திற்கு திரும்பும் வாய்ப்பும் கிடைச்சிச்சு. ஆனால் அவன் தன்னோட சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பி போலாமா, இல்லாட்டா அந்த ஒளி நகரத்திலேயே தன்னோட வாழ்க்கையை தொடரலாமான்னு ஒரு முடிவெடுக்க வேண்டிய நிலையிலையும் இருந்தான். அந்த புதிய உலகத்தில் தன்னோட அறிவும் திறனும் தன்னோட அறிவியல் சக்தியும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது ஆரவுக்கும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அந்த சந்தோஷத்தோடையே அவன் தன்னோட உலகத்திற்கும் திரும்பி போனான்.